சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பணம் பெருகி கொண்டே இருக்கிறதுக்கு இதுவும் ஒரு சுலபமான பரிகாரம். இதையும் நீங்க செஞ்சு பாருங்க. இதுக்கு என்னென்ன தேவைன்னு பாத்தீங்கன்னா, பச்சரிசி எடுத்துக்கோங்க, கல் உப்பு எடுத்துக்கோங்க, சர்க்கரை எடுத்துக்கோங்க, இது மூணு எடுத்துக்கோங்க. இதை என்ன மெத்தட்ல பண்ணணும் அப்படிங்கறத நான் காமிக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து அளவு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால நீங்க வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அளவுக்கு குறையில்லாம இதை பண்ணணும். எந்த பரிகாரம் பண்ணாலும் நீங்க சரிவர பண்ணணும். அதுல ஒண்ணு கூட மிஸ் ஆகக்கூடாது. அதுதான் முழுமையான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இது எப்போ செய்யணும் அப்படின்னா சனி ஹோரையில செய்யுங்க. சனி ஹோரை அப்படிங்கிறது எப்படின்னா, இன்னைக்கு சனிக்கிழமை. சனி ஹோரைனா காலையில ஆறு டு ஏழு சனி ஹோரை, அடுத்து மதியம் ஒன்னு ரெண்டு, அப்புறம் நைட்டு எட்டு ஒன்பது. இந்த மாதிரி மூணு டைம்ல உங்களுக்கு எந்த டைம் செய்ய முடியுமோ அந்த டைம்ல நீங்க செய்யுங்க. இது ரொம்பவே உங்களுக்கு பலன் கொடுக்கும். இந்த நாள்ல சனிக்கிழமையில மூணு சனி ஹோரை வருது. அதாவது வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரை அதிக பலன் கொடுக்கும். ஏன்னா அது அந்த சுக்கிர ஹோரை அந்த நாள்ல நிறைய வேலை செய்யும். சனிக்கிழமைகள்ல சனி ஹோரை நிறைய வேலை செய்யும். ஏன்னா சனிக்கிழமையில அந்த ஹோரை. இப்படி நீங்க தெரிஞ்சுக்கோங்க. வியாழன் கிழமை நல்ல வேலை செய்யும். அதனால குரு ஹோரையில நீங்க செய்யலாம். இந்த மாதிரி அந்தந்த நாள்ல அந்தந்த ஹோரைகள் அதிக பலமா இருக்கும். அதனால நீங்க அந்த நாள்ல செய்யும் போது ரொம்பவே நல்லா இருக்கும். திங்கட்கிழமை பாத்தீங்கன்னா சந்திர ஹோரை ரொம்ப வேலை செய்யும். அந்த நாட்கள்ல சந்திர ஹோரை செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஹோரை நல்லா இருக்கும். அந்த நாள்ல நீங்க அதை செய்யலாம். இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கு அந்தந்த ஹோரைகள் முக்கியமா வேலை செய்யும். அதனால அந்தந்த இதுல நீங்க செஞ்சுக்கோங்க. இப்போ ஓரளவு உங்களுக்கு ஹோரைகள் பத்தி புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். புரியலன்னா என்கிட்ட கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்றேன். இப்போ இதுக்கு இப்போ சனி ஹோரையில தான் இந்த பரிகார முறை நீங்க செய்யணும். அதனால சனி வந்து திரும்பவும் சொல்றேன், காலையில ஆறு ஏழு, மதியம் ஒண்ணு ரெண்டு, நைட்டு எட்டு ஒன்பது, இந்த மூணு வேலைகளை எப்ப வேணாலும் நீங்க செஞ்சுக்கோங்க. இதை மாத்தும் போது நீங்க தண்ணியில கரைச்சி விட்டுருங்க. ஏன்னா இதுல உப்பு சக்கரை எல்லாம் இருக்கிறதுனால பறவைகள்லாம் இதை சாப்பிடாது, மாட்டுக்கெல்லாம் போடக்கூடாது. நீங்க ஏரி நிலைகள் இல்ல இல்லைன்னு எல்லாரும் சொல்றீங்க. அதனால நீங்க இதையும் தண்ணியிலே கரைச்சி விட்டுறலாம் சிங்க்ல. அதனால ஒண்ணும் தவறு இல்லை. இப்போ என்ன செய்யலாம் அப்படிங்கறத நீங்க பாருங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, ஒரு பச்சை கற்பூரம் போட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவு நீங்க சர்க்கரை எடுத்தீங்கன்னா, நான் அந்த பவுல்ல எடுத்திருக்கேன் இல்லையா, அந்த பவுல் பாத்துக்கோங்க. நீங்க எந்த அளவு போடுறீங்களோ அந்த அளவு, இதுதான் கிடையாது. உங்க வீட்டுல எந்த அளவு இருக்கோ, ஆனா அதே மாதிரி மூணுமே ஒரே அளவா இருக்கணும், அது பாத்துக்கோங்க. இந்த சர்க்கரை போட்டுக்கலாம், அதே அளவு உப்பு போட்டுக்கலாம், கல் உப்பு. இது பச்சரிசி அதே அளவு, அளவு பாத்துக்கோங்க, மூணு ஒரே அளவு. இது வந்து இதை நீங்க நல்லா கலந்துக்கோங்க. இப்படி கொஞ்சம் ஒரு கொஞ்ச நேரம் கலந்துகிட்டே இருங்க. அப்படி நீங்க கலக்கும் போது ஓம் ஸ்ரீ சனீஸ்வரா போற்றி, ஓம் ஸ்ரீ சனீஸ்வரா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை நீங்க சொல்லிக்கிட்டே தான் இதை நீங்க கலக்கணும். நீங்க கலக்கிற வரைக்கும் அந்த மந்திரத்தை நீங்க சொல்லணும். ரொம்பவே மகிமையா இருக்கும் இந்த பரிகாரம். உங்களுக்கு பணம்ங்கிறது உங்க வீட்டுல இருந்துகிட்டே இருக்கும். ஆனா இது வந்து உப்பு இருக்கிறதுனால எறும்பு எதுவுமே வராது. ஆனா நீங்க மாதம் ஒரு முறை இதை நீங்க மாத்திடுறது ரொம்ப நல்லது. நீங்க இதை பாருங்க, உங்களுக்கு மாத்தணும்னு தோணுச்சுன்னா நீங்க உடனே மாத்துங்க.
ஆனா அடிக்கடி பாத்துக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி செய்யறது பெருசுல, இதுல பூச்சி, இந்த தூசி, இது எல்லாமே இல்லாம நீங்க அந்த இதை பாத்துக்கணும். அடிக்கடி மாத்து மாத்திடுங்க. மாதம் ஒரு நாள்னா மாதம் ஒரு நாள் மாத்தலாம். ஆனா கொஞ்சம் கிளீன் இல்லாம ரொம்ப டஸ்டா இருந்தது அப்படின்னா நீங்க மாத்திக்கலாம். ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை கூட மாத்திக்கலாம். இது அதிக பலன் கொடுக்குற ஒரு பரிகாரம். இதுக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும். பணம்ங்கிறது வீட்டுல எப்பொழுதும் இருந்துகிட்டே இருக்கும் இந்த பரிகார முறையினால. ஆனா நீங்க இந்த பரிகாரத்தை செய்யறது மட்டும் இல்ல, இதை நீங்க அடிக்கடி சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அது அதுவும் நான் சொல்லிட்டேன், மாதத்துல இருமுறையும் சேஞ்ச் பண்ணலாம். உங்க வீடு இருக்கிறத வச்சு இதை நீங்க மாத்திர முறையை பாத்துக்கலாம். இதை சிங்க்ல கரைச்சி விட்டுருங்க, அல்லது நீர் நிலைகள்ல போட்டுருங்க. பறவைக்கோ எதுக்குமே இதை கொடுக்காதீங்க. இதுக்கு இந்த மாதிரி கண்ணாடி டம்ளர் தான் எடுக்கணும். இந்த பரிகாரத்துக்கு கண்ணாடி டம்ளர் தான் நல்லது, அதுதான் நீங்க எடுக்கணும். அதை எடுத்து, ஆனா அது முழுவதும் வரணும். இது இப்போ இப்போ இது முழுவதும் போட்டாச்சு. இந்த மாதிரி இப்படி முழுவதும் போட்டுக்கோங்க. அந்த மாதிரி நீங்க டம்ளர் எடுத்துக்கோங்க. சின்ன டம்ளர்னா அதோட அளவு எப்படின்னு பாத்துக்கோங்க. இந்த அளவு இப்போ இது முழுவதும் இது ரொப்பியாச்சு. அப்போ இது என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ இந்த மாதிரி ஒரு சேஃப்டி பின் எடுத்துக்கோங்க. சேஃப்டி பின்னா எடுக்கணும், குண்டூசி சேஃப்டி பின் எடுத்துக்கோங்க. சேஃப்டி பின்னா எடுக்கணும், குண்டூசி எல்லாம் எடுக்கக்கூடாது. நான் திரும்பவும் சொல்றேன், நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் நீங்க செய்யுங்க. வேற எதையாவது பார்த்துட்டு என்கிட்ட தயவு செஞ்சு கேள்வி கேட்காதீங்க. ஏன்னா அதோட தாற்பயம் என்னவோ அதை தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு மாத்தி செய்யாதீங்க. யார் இந்த மாதிரி ஒரு சேஃப்டி பின், இதை விட பெரிய பின்னா இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இத நீங்க இந்த இந்த ஓப்பன் பகுதி இருக்குல்ல, அது வந்து வடக்கு திசையை நோக்கி வைக்கணும். வட பகுதி இருக்குல்ல, அதை வைக்கணும். இதை நீங்க எங்க வைக்கணும் அப்படின்னா தென்மேற்கு மூலையில வைங்க, அல்லது வடகிழக்குல வைங்க. ரொம்பவே உங்களுக்கு நல்லா இருக்கும். எப்படி வச்சாலும் நீங்க இந்த மாதிரி இது வந்து வடக்கு திசையை நோக்கி இருக்கணும். இந்த இந்த பகுதி வடக்கு நோக்கி இருக்கணும், இது வந்து தெற்கு இருக்கணும். அந்த மாதிரி நீங்க வச்சுக்கோங்க. உங்களுக்கு மிகுந்த பலன்கள் கொடுக்கும். இன்னொன்னு என்னன்னா, இது வந்து துரு பிடிச்சிரும் இந்த இந்த பகுதியெல்லாம். அது நீங்க அப்படி துரு பிடிக்கவே கூடாது. இந்த பரிகாரத்துக்கு துரு பிடிக்காம நீங்க இதை பாத்துக்கோங்க. இப்ப நெக்ஸ்ட் டைம் நீங்க மாத்தும் போது பின்னு மாத்திக்கோங்க. அதை தேய்ச்சி நீங்க கழுவுனாலும் கழுவிக்கோங்க, அப்படி இல்லைன்னா பின்னு மாத்திக்கோங்க. சரி வர இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். உங்களுக்கு வருமானம் வந்துகிட்டே இருக்கும். இந்த பரிகாரத்தை நீங்க வேலை செய்யற இடங்கள்ல கூட வைக்கலாம். இது எங்க இருக்கோ அங்க பணம் இருக்கும் அப்படின்னா நீங்க எங்க வேணாலும் வச்சுக்கோங்க. ஆனா அடிக்கடி மாத்துறது மட்டும் நீங்க மாத்திக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.